தொடர்ச்சியாக இடம்பெற்ற ரயில் தாமதம் மற்றும் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டமை காரணமாக பொதுமக்கள் அசௌகரியத்தை எதிர்கொண்டனர். ரயில் தாமதமடைவதற்கு காரணம் சாரதிகளின் தாமதம் அல்ல எனவும் சாரதிகளை இணைத்துக் கொள்வதில் உள்ள தாமதமே இதற்கு காரணம் எனவும் லோகோமோட்டிவ் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. எவ்வாறாயினும் ரயில் நிர்வாகம் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் தோல்வியடைந்தால் நிர்வாகத்தை மாற்றுவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவிக்கின்றார்.
අපි දුම්රිය ගත්තොත්
நாங்கள் ரயில் துறையை எடுத்துக்கொண்டால் தொழிற்சங்க குழுவினர் இருக்கின்றனர். இவர்கள் அனைவரும் நாசக்கார செயல்களில் ஈடுபடுபவர்கள் என்று நான் நினைக்கவில்லை. மிகவும் குறைந்த அளவிலானவர்களே அவ்வாறு செய்கின்றனர். இந்த ரயில் துறையை கட்டியெழுப்பும் நோக்குடன் பெரும்பான்மையான சாரதிகள், பொறுப்பதிகாரிகள் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். அவர்கள் தொழில் கட்டமைப்பை உயர்த்துவதற்கு அர்ப்பணிக்கும் மனிதர்கள். நாங்கள் அனைவரும் இந்த ஒரே அணியில் இருப்பவர்கள். நாங்கள் வேறுபடும் ஒரே இடம் நாம் அரசியல் தரப்பு என்ற வகையிலும் அவர்கள் தொழில் சார்ந்தும் இருக்கின்றனர். தொழிலாளர்கள் தங்களின் உரிமைகளை கோரும் போது கடைசி கட்டத்தை எட்டும் சந்தர்ப்பத்தில் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். இதனால் பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்படுகிறது. ஆகவே நாங்கள் அதனை எதிர்க்கின்றோம். நிச்சயமாக இந்த வேலை நடைபெறவில்லை என்றால் நிர்வாகம் மாற்றப்படும். தெளிவாகவே குறைபாடு உள்ளது. அனைத்து துறைகளிலும் செயற்றிறனின்மை உள்ளது. நிர்வாக பிரச்சினை காணப்படுகிறது.
පරිපාලනය තමයි ගැටලුව තියෙන්නේ.